Thendral vlogs. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருப்பதி மலை ஏறும்போது டோல்கேட்ல செக் பண்ணதை பற்றி நான் வீடியோஸ்லாம் எடுத்து கிளிப்பிங்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாங்க.
ஏசி ஏசி பஸ் அந்த பஸ் இருக்கு, அந்த பஸ்ல பண்ணீங்க.
இது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸு.
இல்ல இருக்கு. இந்த பஸ் அதிகமா போடுறாங்க. ஆமா,
மலை ஏறும்போது வியூ அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க.
பஸ் ஏசி ஏசி வேணா ஏசி கொடுக்கலாம், ஏசி வேணாலும் ஏசி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அதை ஃபுல்லாமே காட்டியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நான் போன மாதம் கார்த்திகை மாதம் வந்து ஏசி பஸ் இருக்குங்க. அப்புறம் வேலைக்கு போய் ஏசி ஆஃப் ஆயிடுச்சு.
நீ சீட்னா ஜெயிச்சு.
ஆமா ஆமா, பஸ் சன்ரைஸ் சீஸ் இல்ல, அவங்க சீட் வந்து மாடு பஸ் மழை பனி
நிறைய மங்கீஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் அங்கிருந்து மங்கீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
அப்புறம் ஏசி இருந்து எப்படி இருக்கு?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
கொஞ்ச தூரம் இந்த மாதிரி பாறைகள்லாம் வந்துச்சு, கொஞ்ச தூரம் ம மரங்கள் அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது.
படிக்கட்டு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
போன ரெண்டு மாசம்
யார் யார் ரீசெண்டாக திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இதுல
அடுத்த மாசம் நடந்துருக்கும்.
கடந்த வாரத்துல ஒரு குரூப்பு.
ஆமா,
ஆமா, இதுல இதுல
இது அந்த
போனோமா அப்புறம் அடுத்த மாசம் ரயில்லையா?
ஆ ட்ரெயின் தான்.
ரயில்.
கேக்குதாப்பா? அதான் மலை மேல வண்டி போகுதுல்ல, இந்த டவர் வந்து
இது இந்த பாதை வந்து வாகனங்கள் மலை ஏறதுக்கு மட்டும்தாங்க. இது போக வந்து நடக்கிறதுக்கு ஸ்டெப்பு, நடைபாதையா போறவங்களுக்கு வேற வேற பாதை இருக்குன்னு சொன்னாங்க.
பேசுங்க. இது வரைக்குங்க ஒரு மூணு போகுதுங்க. அப்புறம் டவர் வந்து சரியா வீட்டுல இருக்கு.
இதுக்கு மேல போன் அலௌடு இல்லைங்க. ஸோ கோயில்லாம் நான் போட்டோ எடுக்க முடியல. இவ்வளோதான் என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு.
போய் ரெடி ஆயிட்டு இருக்குது.
போதுங்க.
இந்த ரோடெல்லாம் தான்
ஆ
இங்க பாலகை ஒருத்தர் பாரு, இரும்பு அடிக்கிறாங்க. இரும்பு இரும்பு வலை போட்டுருக்காங்க. பாறைக்கு எது சரிப்பா இருக்குங்க, இரும்பு வலை போட்டுருக்காங்க.
பாருங்க,
ஆ இந்த மங்கி
மேல பட்டிருப்பாங்கல்ல.
இன்னும் கொஞ்சம் தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெளியே எடுத்து செல்லு வெளியே விழுந்துரு.
Thanks for வாட்சிங்.
என்ன சொல்லுங்க? ஆமா ஆமா, நிலத்து சாமி நீங்க. ஆ சும்மா பாருங்க. இந்த புத்தியாக பண்ணுவாங்க, அது சாமி வருவார். ஆமா.